என்ன பாட்டி இருக்கு?
டிஃபன் வந்து காலம்பரை ஒரு 7:50க்கு வருவேன்.
ஆ ஆ
பொங்கல் இருக்கும், கிச்சடி இருக்கும், பூரி இருக்கும், வடை இருக்கும், இட்லி, கிச்சடி, பொங்கல்.
ம்
பொங்கல் ரொம்ப பிடிக்கும் சில பேருக்கு.
ஆ
அரைப்பொங்கல் போட்டுப்பா, அரை கிச்சடி கொடுங்கோன்பா. நான் எதுன்னு வயர் நிறைய வர குழந்தைகளுக்கு பசி இல்லாத போகும்.
இந்த கமலா ஆரஞ்சு சட்னின்னு ஒன்று.
தக்காளி பழமும் முழு பழமாவே போட்டுட்டேன்.
ஆ
உரிச்சு எடுத்து தோலி இழி போடலை, உரிச்ச தோலி கொஞ்சோண்டு தான் இருந்தது.
ஆ
அது அளவு போராது இங்க இங்க கடைக்கு.
ம் ஓகே.
அதனால 2 பழம் 4 தக்காளி நல்லா எண்ணெயில வதக்கிட்டு குக்கர்ல போட்டு 2 உப்பை போட்டு மூடி வச்சுட்டோம்னா நல்லா அதுவே வதங்கி போயிடும்.
ஆ ம் ம்
அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிடும். அதுக்கு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு ஒன்றும் வைக்க வேண்டாம், காரப்பொடி தான் போடும்.
ம்
காரப்பொடி போட்டால் அவ்வளோ நல்லா இருக்கும். வத்த குழம்புக்கு தொட்டுக்கிற மாதிரி அப்படியே சாம்பம்.
இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது இந்த கார சட்னி.
ஆமா, இல்லை உண்டு அரைப்பா, நார்த்தங்காயிலேயே அரைப்பாப்பா.
ம் ஆ ம்
நார்த்தங்காய் தோலி இருக்கு பாரு, அதுல சட்னி அரைக்கிறது, பொடி பண்றது.
ம்
பொடி வந்து கொஞ்சம் ட்ரையா இருக்கணும் அந்த தோலி.
ம்
ஆனா ஈரப்பசை இருந்ததுன்னா தொகையிலுக்கு தான் வரும், தொகையில் சட்னிக்கு தான் வரும்.
ஓகே. சரி, எனக்கு என்னென்ன கொடுக்குறீங்க சாப்பிட்றதுக்கு? நான் தான்.
உனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் கிச்சடி பிடிக்கும்னா கிச்சடி போட்டுக்கோ, கார சட்னி போட்டுக்கோ.
ம் ம் ம்
கமலாப்பழ தோலியோட இது வந்து இன்னைக்கு அரைச்சிருக்கேன் இல்லையா, அது ரொம்ப ஃபேமஸ், அது கொஞ்சம் போட்டுக்கோ.
ஓகே. சரி.
அப்புறம் வந்து இட்லி போட்டுக்கோ, இட்லி நல்லா இருக்கும்.
ம் ம்
இட்லி வந்து சில கடைகள் எல்லாம் மாதிரி கல் மாதிரி இருக்காது, சாஃப்டா இருக்கும்.
ம்
இட்லி நல்லா இருக்கும். பூரி மசாலா நல்லா இருக்கும், அது வயத்துக்கு ஒத்துக்கோன்னா போட்டுக்கோ. ஏன்னா பூரி மசாலா சில பேருக்கு ஒத்துக்காது.
ஓகே. ம்.
இந்த அதனால அது ஒரு விதம். அதாவது இட்லி, பொங்கல், பூரி, வடை. வந்து நானும் எங்கள் அம்மா அம்மா தான் இந்த வண்டி ஆரம்பித்தோம், இட்லி கடை. அதாவது 10-12 வருஷம் ஆயிடுத்து இந்த இட்லி கடை ஆரம்பிச்சு. அவங்க தான் துவக்கி வச்சாங்க, எல்லாமே அவங்க தான் செய்வாங்க எனக்கு கூட மாட கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் கொஞ்சம் 2020ல கொஞ்சம் தள்ளாம வந்தது எனக்கே. இப்போ வந்துருத்து. நான் தள்ளாம வந்ததுனால அவங்க கொஞ்சம் இதுமா உக்காந்துட்டே செய்வாங்க எல்லாம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் இந்த அவார்டு, எல்லா அவார்டும் வாங்கினாங்க. வேலுநாச்சியார் விருது, ரஜினிகாந்த் மண்டபத்தில் அவரோட விருது, அதுக்கப்புறம் இவர் நம்ம கலைஞர் இப்போ முதலமைச்சராக இருக்காரு அவரோட விருது எல்லாமே வாங்கினா. இந்த கொரோனா வந்து 2020 பிப்ரவரி 28ஆம் தேதி வந்ததுல கொஞ்சம் எல்லாமே அடி வாங்கிடுது, எல்லாம் டவுன் ஆயிடுது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா என்னடா பண்றது எதிரா பண்றதுன்னு அப்படியே கவலைப்பட்டு இருக்கடிச்ச ஒருத்தர் ஹெல்ப் பண்ணா, அந்த ஹெல்ப்பை வச்சுட்டு கொஞ்ச நாள் அப்படியே வீட்லயே பண்ணி எடுத்துன்னு வந்துட்டு 1 ஹவர்ல கிளம்பிடுவேன் வீட்டுக்கு. அவங்களே ஆயுஷன் வரல, ஏன்னா அப்பெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது உடம்பு அவங்களுக்கு, சித்த தள்ளாமையா இருந்தாங்க. அதனால அவங்கள வீட்லயே உட்கார சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் நடுப்புற நடுப்புற கொஞ்சம் நல்லா இருக்கும்போது என்னையும் ஆயுஷன் போன்பாங்க, ஆயுஷன் வருவேன்.
இப்போ என்னடான்னா, இப்போ வந்து அவங்க இறந்து போய் செப்டம்பர் 27 இறந்து போனாங்க. இறந்து போனதுல விட படுத்த படுக்கையா 9 மாசம் படுத்துட்டாங்க. 9 மாசம் எழுந்திருக்கவே இல்லை. எழுந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் தேவையில்ல, நல்லா எழுந்திருந்து நடப்பாங்க அப்படின்னு பார்த்தோம், நடக்கலை. ஆச்சு. அப்போ வந்து வயசு வந்து 100. என்னடா இது பண்றதுன்னு ஆஸ்பத்திரிக்கு, அந்த ஓமந்தூர் ஆஸ்பத்திரிக்கு தான் போவோம். எங்களுக்கெல்லாம் இந்த கிராமத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் நாட்டு வைத்தியம் இந்த மாதிரி தான் எங்களுக்கு செல்லும் உடம்புக்கு. அது மாதிரி அழிச்சுன்னு போய் கொண்டு 2-3 நட கரெக்டாக. அதுக்கப்புறம் என்ன அழிச்சுன்னு போகாத, என்னால் முடியல, வர முடியல அப்படின்னு. சரி, நான் பேத்தியும் வடகரி போடல பாண்டிக்கு, வடகரி போடல. அந்த பேத்தியும் என் பொண்ணும் தான் ரொம்ப இதுவாக சிவியராக பார்த்துண்டு பார்த்தோட இதை உடம்ப தொடச்சி விட்டு பெட்டெல்லாம் மாற்றி எல்லாம் பண்ணினாங்க. என்னமோ நமக்கு இருக்கணுங்கிறது எவ்வளோ நாள் இருக்காங்கங்கிறது நமக்கு கைக்கு தெரியல. நிறைய நாள் இருக்க போகிறாங்கன்னு நினச்சின்னு ஒரு ஹோட்டல் ஒன்று ஆரம்பித்தேன். யார் யூடியூப் பாலாஜி தான் எனக்கு அம்மா கையில் கொண்டு காசை கத்தையாக கொடுத்ததும் அவங்களுக்கு என்ன சிரிப்பு, வாயில ஒரு பல்லு கிடையாது, அவ்வளோ சிரிப்பு அந்த காசை பார்த்ததும் அவங்களுக்கு. கடை ஆரம்பிச்சிருமா, குழந்தை சொல்லிட்டான் கடை ஆரம்பிச்சிரும்னு. கடை போட்டோம். கடை போட்டதும் ரொம்ப படுத்த படுக்கையாக போயிட்டாங்க அவங்க. கடையும் கவனிக்க முடியல, அவங்களையும் கவனிக்க முடியல என்னால் 3 மாதத்துக்கு. ரொம்ப எனக்கும் உடம்பு அப்பப்போ படுத்த ஆரம்பிச்சு கொடுத்தது. தலைவலி, ஜுரம், பிபி ஏறுறது அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் நான் கொஞ்சம் நார்மலுக்கு கொண்டு வந்துட்டு நல்லா செஞ்சுட்டு இருந்தோம். நடுவில் என்ன ஆச்சுன்னா, ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஒரு தடவை அழிச்சின்னு போனோம் ஓமந்தூருக்கு. அங்கே 2 நாள் வச்சுருந்தாங்க. 2 நாள் வைத்தியம் பார்த்துட்டு இனிமேல் இவங்களை கூட்டிகிட்டு வரவே வராதிங்க, 101 வயசாகிடுத்து, இனிமேல் அவங்களுக்கு 100 முடிஞ்சு கம்ப்ளீட் ஆகிடுத்துனாக்களே அவங்களுக்கு மருந்தெல்லாம் செல்லாது உடம்புல அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு அழிச்சின்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஆற்றுக்கு அழிச்சின்னு வந்ததும் படுத்த படுக்கையாக தான் இருந்தா. 4 மாதம் படுத்த படுக்கையாக இருந்தா. 4 இது ஒரு 3 7 மாதம். அப்புறம் கண்ணையே முழிக்காத, ஆகாரமே இல்லாத, வாயை தர தரேன்னு சொல்லி கத்தி கத்தி காதில் கத்தி கத்தி அந்த ஒரு 1.5 மாதம் ஓட்டினான். ஒரு 8 மாதம் அப்படியே படுத்த படுக்கையாகவே இருந்தா, 8-9 மாதம். அதுக்கப்புறம் காலமாயிட்டா. அது ஒன்றுமே பண்ண முடியல எங்களால். அதுக்கப்புறம் என்னால் தலை எடுக்கவே முடியல. ஏன்னா ஹாஸ்பிட்டல் செலவே ஒவ்வொரு வாட்டிக்கும் போயிட்டு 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 9 மாதத்துக்கு 3.5 லட்சம் ரூபா ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தேன், கடனை வச்சு என்ன பண்ணுறது, வட்டி கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையை எடுத்துட்டு இந்த தள்ளு வண்டியே போகிறோம், நமக்கும் உடம்பு சுத்த முடியல, இந்த தள்ளு வண்டியிலேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு அந்த பணத்தெல்லாம் பொண்ணு தான் எல்லாம் கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி எல்லாம் பண்ணுறது. பாவமாக இருந்தது அந்த குழந்தையில பார்த்தாலும். பேத்தியும் நல்ல வேலைக்கு தான் போயின்னு இருக்கா. இருந்தால் கூட மெட்ராஸில் வந்து வாடகை, எலக்ட்ரிசிட்டி, வாட்டர் சப்ளை இதெல்லாம் பண்ணினோம்னாலே குடும்பம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். மாத சாமான் வாங்கி எல்லாமே அதுக்கெல்லாம் கஷ்டப்படுத்தின்னு எதுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இட்லி கடையை மறுபடியும் ஆரம்பித்தேன். அம்மா போய் ஒரு 13 நாள் 15 நாள் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஆரம்பிச்சுட்டேன். ஆரம்பித்தாக்க வியாபாரம் டல் அடிச்சுடுத்து.
கண்டினியூவாக போடலையே, 9 மாதம் டச்சு விட்டு வச்சோன்னா அது வியாபாரம் டல் அடிச்சு போச்சு. ரெண்டாவது கொரோனா அப்போ கொஞ்சம் சிவியராக இருந்தது. 2001லாம் கொஞ்சம் சிவியராக இருந்தது. இங்கே போடாத அங்கே போடாத, இங்கே நிற்காத அங்கே நிற்காதேங்கிற மாதிரி மனுஷால மெட்ராஸில் தரத்தின்டே இருந்தா. சரி என்னடா அதுன்னு போட்டோம், காலப்போக்கில் எல்லாம் ஓடி போயிட்டோம் அப்படின்னு கொஞ்ச நாள் போய் போட்டுன்னு வந்துட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் தலை நிமிர முடியல, அப்படியே ஓடுறது. காலில் வந்து வெரிகோஸ் வந்திருக்கு, வெரிகோஸ்க்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்கேன், எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாவது மெட்ராஸில் வந்து ஒன்றும் இப்போ யாருமே பணக்காரா ஏழைங்கள சமத்துவமாக ஆயிடுது, யூனிஃபார்ம் போட்ட மாதிரி. ஒன்றும் இப்போ விலைவாசி பயங்கர விலைவாசியாக இருக்குது. விலைவாசி இவ்வளோ இருந்து நான் பார்த்ததே கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் விலைவாசி தான். காசு கொடுத்து வாங்கணும்னாலும் விலைவாசி தானே, எல்லாத்தையும் இது பண்ணி பார்த்து வாங்க வேண்டியதாக இருக்குது. சரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுண்டு மீறாத கொள்ளாத, அது அந்த நாள்லேருந்தே நாங்கள் செய்வோம். எல்லாம் பார்த்து அம்மா சொல்லுவா, கொஞ்சமாக பண்ணிக்கோ, பார்த்து பண்ணிக்கோ, நேற்றுக்கு எவ்வளோ ஓடித்தோ இன்னைக்கு அதுக்கோ அதை விட கொஞ்சம் ஒரு கரண்டி குறைச்சலாக போட்டுக்கோ அப்படின்லாம் சொல்லுவா. அதுபடி கேட்டுண்டு இதை பண்ணிட்டு இருக்கேன். அது ஐட்டம் வந்து பூரி, உருளைக்கிழங்கு மசாலா, அது வடை. அந்த வடை வந்து ஒரு ஒரு நாள் சாதாரணமாக உளுத்த வடை மெது வடை மாதிரி போட்டுருவேன். ஒரு ஒரு நாளைக்கு இது காய்கறி போட்டு பண்ணுவேன். ஒரு ஒரு நாளைக்கு வந்து கேரட் போட்டு பண்ணுவேன். ஒரு நாளைக்கு வெங்காயம் போட்டு பண்ணுவேன். நல்லா இருக்கும், ஓடிடும். ரொம்ப அளவாக போட மாட்டேன், அளவாக போட்டு அளவாக எடுத்துன்னு போயிடுவேன். அதுக்கப்புறம் பொங்கல், கிச்சடி. கிச்சடி மஸ்து நம்ம கடையில். கிச்சடி ஓடிடும், பொங்கல் ஓடிடும். அப்புறம் கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார். சாம்பாருக்கு வெங்காயமே போட மாட்டேன். ஏன்னா இங்கே முக்கால்வாசி பிராமணா வருவா, வெங்காயம் இருந்தால் வயசானவா சாப்பிட மாட்டா. அதனால சாம்பாரில் காய்கறியாக போட்டுருவேன், எல்லா காய்கறியும் போட்டுருவேன். ஒரு காயை கூட இது பண்ண மாட்டேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன். உருளைக்கிழங்கு கூட மசாலாக்கு வேணுங்கிற அளவு தான் போடுவேன். ஆனியன் தான் நிறையா சேர்ப்பேன். பார்த்து பார்த்து செய்வேன். அதாவது எது ஜீரணம் ஆகும், எது உடம்புக்கு ஒத்துக்கும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்வேன். இப்போ வருது இட்லி. இட்லி வந்து எப்போவுமே ஆற்றுல அரைச்சிடுவேன் மாவு. இட்லி சூப்பராக இருக்கும். அதான் ஒரு இட்லி 10 ரூபா தான் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ இருக்கிற நிலைமைக்கு அதுவே உளுந்து விலை ஜாஸ்தியாக இருக்குது. அநியாயத்துக்கு விற்கிறான். கொஞ்சம் குறைச்சி விட்டான்னா கொஞ்சம் குறைச்சி போடலாம் நம்மளும். இது எதுக்காக போடுறேன் காரணம் என்னன்னா, நான் ஆதி நாளில் நானும் எங்கள் அம்மா எங்கள் குடும்பமே ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டது நடுவால். முதல்ல எல்லாம் நான் சின்ன வயசாக இருக்கும்போது, கல்யாணம் ஆகாத சின்ன வயசாக இருக்கும்போது நிறைய நீச்சு நில பணங்கள்லாம் இருந்தது. தாத்தா பாட்டிலாம் இருந்தா எல்லாம் செஞ்சா. ஆனால் அதுக்கப்புறம் அந்த தலைகள் மறைஞ்சதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பித்தோம். கஷ்டப்படுறதுனால என்ன பண்ணுவேன்னா, ஏதோ இருக்கிறது போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேளைக்கு சாப்பிட்டு ரெண்டு வேளைக்கு சாப்பிட்டு அந்த மாதிரி காமாட்சமான்னு மூடிடுவோம். பேரம் பேத்தி எல்லாம் பிறந்து இங்கே வந்து மெட்ராஸுக்கு எப்போ வந்தேன்னா ரொம்ப கஷ்டம் தாங்களா, அப்பா படுத்த படுக்கையாக போயிட்டான்ட்டு மெட்ராஸுக்கு வேலைக்கு வந்தேன். ஒரு ஆற்றுல வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் அவளே சொன்னா, நீ இவ்வளோ நன்னா சமைக்கிற, கேட்ரிங் எடுக்கலாமே, கேட்ரிங் பண்ணலாமேன்னு. அப்போல்லாம் நல்ல பெரிய பெரிய கேட்ரிங் பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு ஆர்எம்சி இது இருக்கு இல்லையா, ரோடு ரோலர், அந்த இதில் வந்து கிட்டத்தட்ட 3000 பசங்க, வெளிநாட்டு பசங்க வந்து நேபாளிலேருந்து வந்து வேலை செய்வானுங்க. 1000 பேருக்கு காலம்புற டிஃபன், மத்தியானம் 1500 பேருக்கு சாப்பாடு எல்லாம் செஞ்சு கொண்டு எடுத்துன்னு போயிடுவேன். ஏன்னா ஆளெல்லாம் வச்சுப்பேன், ஆளெல்லாம் ஆயிரத்துலேருந்து வந்துடுவா எல்லாரும். என் தம்பிகள்லாம் நல்ல, இவன் கணபாடிகளாக இவன் நன்னா செய்வான் என் தம்பி. ஸ்வீட்டு வீட்டு எல்லாம் காரம் எல்லாம் சாம்பார்லாம் வச்சா இன்னைக்கு தெரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மெட்ராஸில் அப்படியெல்லாம் யாருமே செய்ய மாட்டேங்கிறா. ஓரளவுக்கு தான் இருக்குது பாவம். அவள் என்ன பண்ணுவா, அவளுக்கு கரண்ட்டுக்கு கொடுக்கணும், எலக்ட்ரிசிட்டிக்கு வேலை செய்கிற ஆள்களுக்கு கொடுக்கணும், எல்லாம் பண்ணணுமே. ஃபேன் சுற்றினா காசு தானே எல்லாமே அப்படின்னு ஓடிட்டுருக்கு இப்போ காலம். ஏதோ ஓடிட்டுருக்கு. இப்போ இருந்தாலும் ரொம்ப இருக்க இடம் இல்லாத நான் என் பொண்ணாத்துல தங்கிட்டு இருக்கிறது அது என் மனசுக்கு ஒரு உறுத்தலாகவே இருக்குது. முந்தி யூடியூப்லேருந்து வந்து பாலாஜி கொடுத்த போது வீடும் கடையுமா எடுத்திருக்கேன். அவங்க ஆஸ்பத்திரி செலவுக்கு பணம் வேணுமேன்னு சொல்லிட்டு அதை கடையை காலி பண்ணும்போது வீடையும் காலி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அதனால இப்போ வந்து ரொம்ப கஷ்ட நிலைமையில, அதாவது இந்த கடையை போட்டால் கூட இங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி எடுத்துன்னு வர்றதுக்கு எவ்வளோ பாடுபடுறேன்னு தெரியுமா? அந்த ஆட்டோக்கு காசு கொடுக்கணுமில்ல. அதனால அவளுக்கு அவ்வளோ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு இப்படி யோசனை பண்ணிட்டு, சில தெரிஞ்ச ஃப்ரெண்டாக இருந்தால் அவள் சரி மாமி நான் வந்து வாங்கிக்கிறேன்டுவா. சில பேராக இருந்தால் கொஞ்சம் கையில் கொடுத்துருங்க நீங்கள் அப்படின்னு கண்டிஷனாக அதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்படியெல்லாம் இருக்கிறதுனால இடம் முதல்ல வீடு இருந்தாலே போதும். வீடு இருந்ததுன்னு வச்சுக்கியே, நான் அழகாக வந்து வீட்லேயே வந்து சாப்பிடுங்கிற மாதிரி பண்ணிடுவேன். பார்சல் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடுவேன், இல்லை பாத்திரத்தில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். எல்லாருமே இங்கே வரவா முக்கால்வாசி பேர் பாத்திரத்தில் வாங்கிட்டு விடுவா எனக்கு. அதனால் பொட்டலம் கட்டுறது வேலை கொஞ்சம் கம்மி எனக்கு. ஏதோ இது வருது, அதாவது அந்த நான் ஆரம்பித்த நாள்லேருந்து என்ன டேஸ்ட்டோ அந்த டேஸ்ட் மாறாத பண்ணிகிட்டு இருக்கேன். அதுதான் ஒன்று. நடுப்புற யாரானு பூந்துட்டாங்கன்னா கொஞ்சம் மாறிடும், டேஸ்ட் மாறிடும். அதுக்காக வேண்டி, ஏன்னா உடம்புக்கு ஒத்துக்கணுமேப்பா, பாட்டி கடையில் 2 இட்லி தின்னா ஒன்றும் பண்ணாது அப்படின்ட்டு போவாங்க. குழந்தைகளுக்கு முதற்கொண்டு வாங்கி ஊட்டுவாங்க. ஆனால் என்ன ஒன்றுன்னா ஒரே ஒரு ஆசை, திருப்பி ஏதான ஒரு வீடும் கடை மாதிரி கிடச்சிதுன்னா, கார் ஷெட் மாதிரி கிடைச்சா கூட போகிறோம் எனக்கு. ஒரு 3 டேபிள், ஒரு டேபிளுக்கு 4 பேர்னா ஒரே டயத்தில் 12 பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதை பார்த்து ஏதானு ஏற்பாடு பண்ணணும். அதுக்குத்தான் என்ன ஏது யார் உதவி பண்ணுவா. மிந்தியே ஒரு தடவை உதவி பண்ணினதை நம்ம சரியாக அவள் படுத்துட்டா, இல்லாட்டா என்னால் கவனிக்காத இருக்க முடியாது. நன்னா கவனிப்பேன், ஹோட்டல்லாம் நிர்வாகங்கள்லாம் நன்னா பண்ணுவேன். எனக்கு இது அப்படி பண்ணு அதை அப்படி பண்ணு, ஆர்டர் பண்ணுறதுன்னா எனக்கு ரொம்ப நன்னா பிடிக்கும். அதை பண்ணி நான் செஞ்சிருவேன். ஆனால் ஒன்று இப்போ என்னடான்னா கையில் வருமானம் இல்லை, அதுதான் ஒன்று மெயின். அதுக்கு யார் தய புரிகிறாரோ என்னோட ஆசீர்வாதம் இருக்கும், வேற ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால. ஏன்னா வயசாயிடுது, ஆசீர்வாதம் தான் பண்ணலாம்.